டிசம்பர் மாதம் ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன்? திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு ஒன்று இரண்டு வசனங்கள். ஆமெங்கள் அன்பு தகப்பனே, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கலைமான்கள் நீரோடைக்காய் நீர் ஏங்குவது போல, கலைமான்கள் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல எங்கள் நெஞ்சம், எங்கள் உடல், எங்கள் உள்ளம் உமக்காக ஏங்கி தவிக்கிறது. அறிக்கையிடுகிறோம் அப்பா, இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் எங்களால் வாழ்ந்திருக்க முடியாது என்று நாங்கள் உணர்கிறோம். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய இரக்கம், உம்முடைய கருணை மிகுந்த பார்வை, உம்முடைய பரிசுத்தமுள்ள திருக்கண்கள் எங்கள் மீது இருந்ததால் இந்த நாள் முழுவதும் நாங்கள் உம்மோடு கூட நடக்க முடிந்தது. உம்முடைய பிரசன்னம் எங்களை சூழ்ந்து நின்று காத்தது. நாங்கள் உள்ளே போகும்போதும் வெளியே வரும்பொழுதும் வலமும் புறமும் முன்புறமும் பின்புறமும் எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்தீர். எல்லா விதமான ஆபத்திற்கும் எல்லா விதமான தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மீது நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்தீர். எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தினீர். அப்பா, உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் வழிநடத்தினீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். அப்பா, நீர் ஒருவரே பரிசுத்தர். உமக்காக காத்திருப்போர் ஒரு நாளும் வெட்கமடைவதில்லை என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாவே நீர் எங்களை ஒரு நாளும் ஒரு நொடி பொழுதும் வெட்கத்திற்கு உள்ளாக்காமல் அப்பா எங்களை நீர் உயர்த்தி வைத்திருக்கிற உம்முடைய தயவுக்காக, ஆசீர்வதித்திருக்கிற உம்முடைய இரக்கத்துக்காக, எங்களை பெருமைப்படுத்தியிருக்கிற உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்மை நம்புகிற ஒரு ஜனமும் வெட்கப்பட்டு போக நீர் விடுவதில்லை. உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை பிரகாசமடைய செய்கிற தெய்வம், உம்மை நோக்கி பார்க்கிறவர்களை அப்பா உம்மை நோக்கி உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறவர்களை ஒளிரச் செய்கிற தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே. உமையை நம்பி இந்த இரவு வேளையில உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எங்கள் பாவங்களோடு, எங்களுடைய பலவீனங்களோடு, எங்களுடைய குற்றம் குறைகளோடு, எங்களுடைய இயலாமைகளோடு, எங்களுக்குரிய எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களோடு எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பலவீனமுடையவர்கள் அப்பா, பாவத்திற்கு விற்கப்பட்டவர்கள். ஆனாலும் கூட உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து எங்களை உமக்குடையோராய் மாற்றி அப்பா எங்களை உலகத்திலிருந்தும் உலகத்திற்குரிய எல்லாவற்றிலிருந்தும் எங்களை பிரித்தெடுத்து விட்ட உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, ஒரு காலத்துல தொலைவில் இருந்த எங்களை, ஒரு காலத்துல இருளில் வாழ்ந்த எங்களை உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் கழுவி சுத்திகரித்து விட்டதற்காய் நன்றி. எங்களை உம்மோடு சேர்த்து கொண்டதற்காய் நன்றி. உலகத்திற்கும் உலகத்தின் மாயைக்கும் எங்களை பிரித்தெடுத்ததற்காய் நன்றி. அப்பா, ஒரு நொடி பொழுது கூட எங்களை சத்துருடைய கரத்துல விட்டு கொடுக்காமல் நீர் எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறபடியினால, எங்கள் வாழ்க்கை உமக்கு சொந்தமாய் இருக்கிறபடியினால உம்முடைய கரத்துக்குள்ள எங்களை மூடி மறைக்கிறதற்காய் நன்றி ஐயா.
உலகமோ உலகத்திற்குரியவைகளோ பாவமோ பாவத்திற்குரியவைகளோ எங்களை அணுகாதபடி எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று நெருக்கி எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி அண்ணா, நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. இந்த ஜெபம் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை நீர் வெட்கமுற விடாமல் இருப்பதற்காக நன்றி. ஜெபத்திற்கு பதில் கொடுப்பதற்காக நன்றி. கண்ணீரை துடைப்பதற்காக நன்றி. கவலைகள், பயங்கள், துக்கங்கள், வேதனைகளிலிருந்து விடுதலை தந்து நீர் ஒருவரே எங்கள் கடவுள் என்றும் ஆண்டவர் என்றும் எங்கள் கண்கள் காணும்படி உணரும்படி செய்வதற்காக நன்றி ஐயா. ஓ, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தை உம் மீது என்றென்றும் நம்பிக்கை கொண்டு வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறது. ஆமாண்டவரே, உம்முடைய மலையான சியோன் மலை மீது இருந்தது எருசலேம் திருநகர். எருசலேம் திருநகர் மலை மீது இருந்ததாலேயே அது வலிமை மிகு நகராகவும் பாதுகாப்பான நகராகவும் கருதப்பட்டது. ஆனால் அதற்கு கூட பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசராலும் பின்னர் ரோமை மன்னன் தீத்துவாலும் ஆபத்து வந்தது. அப்படி இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எசாயா சொல்கின்ற வலிமை மிகு நகரை விண்ணக எருசலேமோடு நாம் தொடர்புபடுத்தி பார்ப்பதே சிறந்தது என்பதை உணர்கிறோம். ஏனெனில் அதுதான் உண்மையில் வலிமை மிகு நகர். இந்த நகருக்குள் நேர்மையாளர்களும் உம்மீது நம்பிக்கை கொண்டவர்களுமே உள்ளே வரட்டும் என்கிறார் இறைவாக்கினர் எசாயா. நற்செய்தியில விண்ணகத்தில் உள்ள தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுவோரை விண்ணரசுக்கு செல்வர் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இதற்கு நீர் பயன்படுத்துகிற உவமைதான் மணல் மீது வீடு கட்டுதலும் கற்பாறையின் மீது வீடு கட்டுதலும். அப்பா, நீயே எங்களுக்கு கற்பாறையாக இருக்கின்றீர். உம் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்பவர் மழை என்ற இறுதி தீர்ப்பு வருகின்ற பொழுது அசைவுறாமல் உறுதியாயிருப்பர். அப்பா, நாங்கள் உம் மீது ஆழமான நம்பிக்கையோடு வாழ்கின்றோமா என்று சிந்திக்க பார்க்க இன்ற நாள் எங்களை அழைப்பு விடுகிறீர். நாங்கள் எடுக்கும் முயற்சிகள் தோற்று போகலாம், நம்பிக்கை ஒரு நாளும் தோற்று போகாது. உம் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறவர்கள் ஒரு நாளும் அசைவுறார். நம்பிக்கையோடு எங்களுடைய செயல்களை நாங்கள் செய்யும் பொழுது உம்முடைய மகிமை எங்களால் காண முடியும். நம்பிக்கை எங்களுடைய செயல்களை வெளிப்படாவிட்டால் அதற்கு பெயர் நம்பிக்கை இல்லை என்ற உன்னதமான செய்தியை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உலகை வெல்வது நம் நம்பிக்கையே. இயேசு இறைமகன் என்று நம்பிக்கை நம்புவோர் உலகை வெல்வர் என்று சொல்லி ஒன்று யோவான் ஐந்து நான்கு ஐந்துல நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம், எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீரே. அப்படியாக உம்மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து அப்பா இந்த உலகத்தை வெல்ல, பாவத்தை வெல்ல, பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை வெல்ல இதோ நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. விசுவாசத்தின் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. நீர் கொடுத்திருக்கிற நம்பிக்கை விசுவாசம் என்ற இந்த மிகப்பெரிய கொடைக்காக நன்றி. எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் திடப்படுத்துவதற்காக, பலப்படுத்துவதற்காக, எங்களுக்கு முன்பதாக பின்பதாக சென்று வழிகளை எங்கெல்லாம் சமதளமாக்கி கோணல் ஆனவைகளெல்லாம் நேராக்கி எங்களுக்கு நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ளும்படி செய்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி ஆண்டவரே.
இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு சோர்வுகளோடு, அசதிகளோடு, வேதனைகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, துன்பங்களோடு, துயரங்களோடு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய பரிசுத்த கரம் தேற்றுவதாக, ஆற்றுவதாக, பலப்படுத்துவதாக. அப்பா, பல்வேறு சூழ்நிலைகளில் நம்பிக்கை இழந்து, பல்வேறு சூழ்நிலைகளில் கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு இருக்கிற பிள்ளைகள் நம்பிக்கை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய பரலோக வல்லமையினால் நிரப்பப்படுவார்களாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினால் திறக்கப்படுவதாக. அப்பா, ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தில் இணைந்து இன்று என் ஜெபத்திற்கு பதில் வரும், என் கண்ணீர் துடைக்கப்படும் என்று சொல்லி நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய இரக்கத்துக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் இந்த இரவு வரையில அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீது மகள் மீது தங்குவதற்காக நன்றி. அப்பா, ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் ஏறெடுக்கிற மன்றாட்டிற்கு நீர் பதில் கொடுப்பதற்காக நன்றி. பரலோகம் திறக்கப்பட்டு உம்முடைய பரிசுத்த அன்பின் அனல் ஒவ்வொருடைய இருதயங்களிலும் ஊற்றப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பல்வேறு கனவுகளோடு, கவலைகளோடு, ஏக்கங்களோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை தொடங்கினாலும் உம்முடைய பேரிரக்கம், உம்முடைய பேரன்பு எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறது ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும், சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, அப்பா உற்றார் உறவுகள் வரை, எங்களோடு கூட தொடர்பில் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நிறைவான உம்முடைய சமூகம், நிறைவான உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும் ஐயா. ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய பிரசன்னம் மூடுவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இந்த ஜெபத்திலே இணைந்து குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், ஓ குடும்ப பாரத்திலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள், எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள், ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக கர்ப்பத்தின் கனியை சுவைக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற எங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய கண்ணீர் நிறைந்த மன்றாட்டிற்கு பரலோகம் பதில் கொடுப்பதாக. இன்னுமாய் கூட அப்பா அநேக வழிகள்ல மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. ஓ அப்பா, உம்முடைய இரக்கம், உம்முடைய பேரன்பு, உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய பிரசன்னம் இந்த இரவு நேரம் முழுவதும் வல்லமையா எங்களை கா பாதுகாப்பதாக, எங்களை வழிநடத்துவதாக, எங்களை தூக்கி சுமப்பதாக. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள், அவர்களோடு உறவில் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், என்னுடைய குடும்ப பாரங்கள் அப்பா, எங்களுடைய கவலை கண்ணீர்கள் எல்லாவற்றையும் ஒரு விசை இறக்கி வைப்பீராக.
தெய்வீக பிரசனத்தினால் அமைதியை தருவீராக. அப்பா, இன்னுமாய் கூட இந்த இரவு வேளையில தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களின் மத்தியில வாழ முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், சோர்வுற்ற நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உம்முடைய பிள்ளைகள் யாவருக்கும் உம்முடைய அருளும் உம்முடைய இரக்கமும் கிடைப்பதாக. இந்த ஜெபத்துல என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லி, என் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டார் என்று சொல்லி, அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய நாவு உம்முடைய நாமத்தை அறிக்கையிட தேவையான வல்லமை நீர் பெற்றுக்கொள்வீராக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் அப்பா குடும்ப சமாதானத்திற்காக, திருமண வாழ்க்கைக்காக, குடும்ப பாக்கியத்திற்காக இன்னும் ஆய் கூட அப்பா அநேக ஜெபங்கள் கேட்கப்படவில்லையே என்று சொல்லி ஒரு தோல்வி மனப்பான்மையோடு கூட, ஒரு சோர்வோடு கூட, அசதியோடு கூட அப்பா இன்று இரவு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் யாவரையும் நீர் சந்திப்பீராக. உடைய பிரசன்னம் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி பரலோக பூலோக ஆசீர்வாதத்தால் நம்முடைய பிள்ளைகள் இடைகட்டுவார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.